தேசிய பாதுகாப்பு யார் யாருக்கெல்லாம் தெரியாதுங்க?
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் தலைமை அலுவலகத்தில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து RTI மனு அளிப்பது எப்படி, விளக்கம் பெறுவது எப்படி என்று நிறுவனர் மாநில தலைவர் டாக்டர் Vanniyaar A.
இராணுவம் சார்ந்தது, அதாவது கப்பற்படை, எல்லா படைகளும் இராணுவத்துக்கு தேவையான எத்தனை விஷயங்கள் இருக்கோ, ரஃபேலில் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்தது, அதை எவ்வளோ வாங்குனீங்க, அந்த பார்ட்ஸினுடைய பாகங்களை பற்றி எனக்கு விரிவுரையாக கொடுங்க, அது ஏஐல தொழில்நுட்பத்தில் இருக்குதா, இல்லை மேனுவலாக நீங்கள் பண்ணிருக்கீங்களா, இல்லை நம்ம செல்வராஜ் சார், செல்வகுமார் சார் வந்து எப்படி அவர் ஓட்டுறதுக்கு மின்சாரத்தை வச்சிருக்காரு, இப்படிலாம் கேட்டீங்கன்னா கிடைக்கும்.
Ravi BA BL DLL அவர்கள் சிறப்புற எடுத்துரைத்து நிகழ்ச்சி நடத்தினார். அனைத்து மாவட்டங்களிலும் ஊர்களிலும் முகாமை நடத்திட தொடர்பு கொள்ளவும். உடன் மாநில பொருளாளர் PV. Senthilmurugan, மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் செயலாளர் K.
எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்க இப்படி கேட்டீங்கன்னா கிடைக்காது. அடுத்ததான் தனிப்பட்ட உரிமைகள்.
Aruljothi வழக்கறிஞர் அவர்களும்,
தனிப்பட்ட உரிமைகள் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
மாநில செயலாளர் ஜே. சகாயரூபி மற்றும் மாநில துணைத் தலைவர் சே.
இப்போ நான் இருக்க என்னுடைய சொத்து கணக்கு கொடுன்னு நீங்க கேட்க முடியாது.
பழனி, மாநில செயலாளர் தங்கமணி, மாநில செயலாளர் VT.
என்னுடைய சொத்து கணக்கை கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது.
Ravi, மாநில செயலாளர் சாகுல் அமீது, மாநில செயலாளர்
என் வீட்டில் எனக்கு பிறந்த பிள்ளைங்க எத்தனை அப்படின்னு நீங்க கேட்க முடியாது.
கோங்கா மோகன்,
எனக்கு நான் எவ்வளோ வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் நீங்க கேட்க முடியாது.
மாநில செயலாளர் எஸ். சுரேஷ்குமார் மற்றும்
இருங்க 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 புரியுங்க புரியுங்க.
சென்னை மண்டல தலைவர் நேதாஜி சரவணன் ஆர், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செயலாளர் செயல் வீரர் BN.
நீங்க இதெல்லாம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதில் மட்டும் தூக்கம் வராமல் முழிச்சுன்னு இருக்காரு. கேட்ட உடனே முழிச்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியும். அது கேட்கலையே நினைச்சா சுறுசுறுப்பா கேட்கிறாரு.
ஜெகஜீவராமன், மத்திய சென்னை மாவட்ட தலைவி சோபியா மாதவி வழக்கறிஞர் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் SK.
அதை என்ன அப்படின்னா, இது தனிப்பட்ட ஒரு மனிதர்களுடைய விஷயம்.
Sai Kannan, வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி சித்ரா, தென்சென்னை மாவட்ட தலைவர் எஸ்.
ஆனால் ஒரு அரசாங்க அதிகாரிகளாகவோ அல்லது ஒரு எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ மந்திரி ஆகவோ அரசாங்கத்தோட தொடர்புகளோடு இருக்கக்கூடியவர்களை ஒரு ஆசிரியராக இருந்தாலும் கூட, இல்ல அரசு பணியாளர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய விவரங்களை நீங்கள் கேட்க முடியும்.
அண்ணாமலை, தென்சென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவி செல்வி மற்றும் மதுரை மாவட்ட தலைவர் எஸ். ராஜா மற்றும் பல பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்தார்கள். உடன் SR. Venugopal, செய்தி தொடர்பாளர்.
நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா டிஃபரன்ஸ்? இப்போ தனிப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லும்போது கொக்கோ கோலா கம்பெனி தெரியுமா உங்களுக்கு? நிறைய குடிக்கிறீங்க. நேரா கம்பெனிக்கு போட்டு உங்க ஃபார்முலா எனக்கு கொடுங்க தருவாங்களா? ஏன்னா பொழப்பே அதில் தான் இருக்கு இல்லைங்களா? அவங்க ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த ரைட்ஸை போய் நீங்க கேட்கக்கூடாது. இப்போ புரிஞ்சுதுங்களா நான் சொன்னது? கொக்கோ கோலா தராரு என்ன நான் சொன்னது புரிஞ்சுதுங்களாங்க? அது தனிப்பட்ட உரிமைகள்ல எது கேட்கணும் எது கேட்கக்கூடாதுன்னு யாருக்கு புரியல? அப்போ நம்ம கேட்கறது முறையா இருக்கணும்ன்றது தான் இதோடைய விஷயம். அதை தான் அவங்க சொல்றாங்க. நீதிமன்ற விசாரணை முதலியவை RTI கேட்கறது விளக்கப்படுகிறது. விசாரணையில் இருக்கும், என்கொயரி நடந்துட்டு இருக்கும். அந்த என்கொயரி நடக்கும்போது இதுக்கு நீங்க என்ன சார் தீர்ப்பு கொடுக்க போறீங்க ஜட்ஜு சார், எனக்கு முதல்ல ஒரு காப்பி எனக்கு அனுப்புங்க அப்படின்லாம் நீங்க கேட்க முடியாது. விசாரணையில வந்து நிறைய ஃபைண்டிங்ஸ் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும். குறுக்கு விசாரணைகள் இருக்கு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டு அவனே வெளியிட்டுருவான். நீங்க கேட்க வேண்டியதே கிடையாது. நீங்க நம்பரை போட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து டிகிரி வரைக்கும் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் பார்த்துடலாம். அதனால் விசாரணையில் இருக்கும்போது, நீதிமன்ற விசாரணையில் இருக்கும்போது, அட்வொகேட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, நான் சொல்கிறது கரெக்ட் இல்லை சார்? அப்போ நீதிமன்ற விசாரணையில் இருக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்டு அந்த விசாரணை எப்படி நடந்துருக்குது அப்படிலாம் கேட்கக்கூடாது. கேட்கக்கூடாது இல்லை, கேட்கறதுக்கான வழி இல்லை. நெக்ஸ்ட்
சார்
வா வா சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் இங்கே இருந்தேன், இருக்கேன் நான் சார்.
உட்காருங்க உட்காருங்க உட்காரு. பிரிவு 11 மூன்றாம் தரப்பினருக்கான தகவல், தெரிவிக்கப்பட வேண்டிய தகவல். நல்லா கவனிங்க, இந்த பாயிண்ட்டை நிறைய பேர் புரியாது. பிரிவு 11 என்ன சொல்றாங்க பாருங்க, மூன்றாம் தரப்பினருக்கான தகவல் தெரிவிக்கப்பட வேண்டிய தகவல் மற்றொரு தனிநபருக்குரியதானால் அவரிடம் முன்பே அனுமதி பெற வேண்டும். இது என்ன அர்த்தம் புரியுதுங்களா யாருக்காவது? அதாவது நான் சொன்ன ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், இவர் குடும்பத்தில் எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க ஒய்ஃபு பேர் என்ன, அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு நீங்கள் ஒரு RTI போட்டிங்கன்னா தரமாட்டாங்க. அவர் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவருடைய சம்பள பட்டியலிருந்து அவருக்கு என்ன டிஆர் ஆக்ஷன் வந்தது அப்படின்லாம் நீங்கள் ஒரு விவரத்தை கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. ஆனால் அந்த மனு போட்டவர் யார், அவருக்கு நீங்கள் கேட்குற டீட்டெயிலை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட்டை அவர்கிட்ட கேட்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டு கேட்டு அவர் கொடுக்கலாங்க சார், நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு வழங்குவாங்க. அப்படி இல்லைன்னா அது வராது. அதான் செக்ஷன் 11, அதுதான் அங்கே கொடுத்துருக்கோம்.